நம்ம இன்றைக்கி அஞ்சாவது ரெசிபியில் தாங்க இருக்கோம். தேங்காய் அரைச்சி போடாத குழம்பு ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி நம்ம சொரக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சொரக்காய் கட் பண்ணி கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி தேவையான அளவுக்கு தக்காளி எடுத்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி சேர்த்துக்கலாம். சொரக்காயிலும் தக்காளியும் ஏற்கனவே நமக்கு தண்ணி சத்து இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். குக்கரை போட்டு 1லேருந்து 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொரக்காய் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 டீஸ்பூன். கடுகு வெடித்ததும் இதில் கட் பண்ண கொஞ்சமாக தாளிப்புக்கு வெங்காயம், ஒரு வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ சொரக்காயும் தக்காளியும் நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டயத்தில் நீங்கள் மசாலா எல்லாம் கூட்டிகிட்டு உப்பு உரப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்துக்கலாம். ஒரு மாதிரி இருக்குது. நம்முடைய சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு இந்த குழம்பு பிகினர்ஸ் கூட டக்குன்னு ட்ரை பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இன்னும் அடுத்த குழம்பு ரெசிபியில் நம்ம பார்க்கலாம்.